வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று கட்டக்குடியில் சவுத் இந்தியன் கபடி டோர்னமெண்ட் நடந்துச்சு. நேற்றே ஃபைனல் எல்லாம் முடிஞ்சு நம்மளுக்கு ஒரு சாம்பியனும் கிடச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ யார் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். நீங்கள் உடனே கேட்கலாம், நேற்று முடிஞ்ச டோர்னமெண்ட்டுக்கு நேற்று அப்டேட் போடாமல் இப்போ போடுறே அப்படிங்கிற மாதிரி. நான் நேற்றே அப்டேட் போட்டுட்டேன். எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம டெலிகிராம் சேனலில் தான். நம்ம டெலிகிராம் சேனலோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லா கபடி அப்டேட்ஸும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக டெலிகிராம் சேனலில் அப்டேட் பண்ணிடுவேன், ஓகேங்களா? ஸோ அதனால் மறக்காமல் அந்த சேனலை போய் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி புதுசாக வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. தினமும் கபடி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும், தமிழில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட்டு கட்டக்குடியில் நடந்த சவுத் இந்தியன் டோர்னமெண்ட்டோட சாம்பியன்ஸ் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா South Central Railways Hyderabad team, ஓகேங்களா? ஃபைனலில் ஜேகே கேரளா டீமை தோக்கடிச்சு அந்த சாம்பியன் பட்டத்தை வந்து அடிச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நான் ப்ரெடிக்ஷன் பண்ணது போல் போலீஸ் டீமோ நம்ம பிரிஸ்ட் யூனிவர்சிட்டியோ ஜெயிக்கல, சவுத் சென்ட்ரல் ரயில்வேஸ் டீம் தான் ஜெயிச்சிருக்காங்க, ஹைதராபாத் டீம், ஓகேங்களா? எனக்கு இது கூட ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா சவுத் சென்ட்ரல் ரயில்வேஸ் வந்து ஒரு 4-5 டோர்னமெண்ட்டாக நான் பார்த்துட்டு இருக்கேன். அவங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த மாதிரி இல்லை. பிளேயர்ஸை சேஞ்ச் பண்ணுறாங்க, எல்லாமே சேஞ்ச் பண்ணுறாங்க. பட் அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த மாதிரியும் இல்லை, அந்த ஒரு டைட்டில் அடித்த மாதிரியும் இல்லை. பட் இந்த டோர்னமெண்ட்டில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அந்த டைட்டிலையும் அடிச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மேட்சும் பார்க்கும்போது, சாரிங்க, ஒவ்வொரு டோர்னமெண்ட்டும் சவுத் சென்ட்ரல் ரயில்வேஸ் டீமாக பார்க்கும்போது ஒவ்வொரு சேஞ்சஸ் இருக்கும். ஸோ கடைசியாக ஆல் இந்தியா கபடி டோர்னமெண்ட் திருநெல்வேலியில் செட்டிகுளத்தில் நடந்ததில் சவுத் சென்ட்ரல் ரயில்வேஸ் டீமாக பார்த்தோம். அந்த டீமில் நிதிஷ் இருந்தார், பிகேஎல் பிளேயர், சுமித் இருந்தார், நரேந்தர் கண்டோலா இருந்தார், ஹரிசுதன், அபிஷேக், செல்வமணி இவங்க எல்லாம் இருந்தாங்க. பட் இந்த டோர்னமெண்ட்ல இப்போ நடக்கிற கட்டக்குடி டோர்னமெண்ட்ல சாம்பியன்ஷிப் பட்டம் அடிச்சாங்க இல்லையா? ஸோ அந்த டீமை பொறுத்தளவு டோட்டலாக பயங்கரமான சேஞ்சஸ் இருந்துச்சு. நரேந்தர் கண்டோலா இல்லை, கவர் கார்னரில் ப்ளே பண்ண ரெண்டு பிளேயர்ஸும் இல்லை, ஹரிசுதனும் இல்லை, ஓகேங்களா? ஸோ எல்லாமே புதுசாக இருந்தாங்க. ஒரு சாகுல் குமார் வந்து உள்ளே வந்தார். பங்கஜ் ஒரு ரைசிங் ஸ்டார், கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த பங்கஜ் அப்படிங்கிற பிளேயர் வந்து பெரிய பிளேயராக வர போறாரு. இந்த டோர்னமெண்ட்ல பெஸ்ட் ரைடர் அப்படிங்கிற அவார்டையும் வாங்கியிருக்காரு. அப்போ எந்த அளவுக்கு ப்ளே பண்ணியிருப்பார் அப்படிங்கிறத யோசித்து பார்த்துக்கோங்க. இவர் வந்து பெங்களூர் புல்ஸ் டீம் வந்து பிகேஎல் சீசன் 11ல இவரை சைன் பண்ணியிருக்கிறதா ஒரு ரூமரும் போயிட்டு இருக்கு, ஓகேங்களா? ஸோ அது கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா உண்மையிலே நல்ல pick by Bangalore Bulls team அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலேயே பயங்கரமான பிளேயருங்க. அவரோட ஸ்பீட், ஸ்கில்ஸ் எல்லாமே பயங்கரமாக இருக்கும். கண்டிப்பாக player to watch out for அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ பெங்களூர் புல்ஸ் சைன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ்ங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ அவர் வந்து உள்ளே வந்திருந்தாரு. ஸோ அதே போல் ஒரு பவானி ராஜ்புட்டை வந்து டீமுக்குள்ள கொண்டு வந்திருந்தாங்க, ஒரு ஹரேந்தர் குமாரை வந்து உள்ள கொண்டு வந்திருந்தாங்க. இந்த மாதிரி பிகேல வளர்ந்து வருகிற யங் பிளேயர்ஸையும் சரி, ஓரளவு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரான செல்வமணி, சாகுல் குமார், அபிஷேக், ஸோ இந்த மாதிரி பிளேயர்ஸ் ரெண்டு பேர், இந்த மாதிரி ரெண்டு விதமான பிளேயர்ஸை கலந்து இந்த டீமை உருவாக்கி அந்த டைட்டில் வந்து அடிச்சிருக்காங்க. இந்த டைட்டில் அடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நான் சொன்ன பிளேயர் தான், பங்கஜ் அப்படிங்கிற ஒருத்தர் தான். செல்வமணி அண்ணன் வந்து நல்ல கேப்டன்ஷிப் பண்ணி கொண்டு போனாங்க, ஓகேங்களா? ஸோ பிரம்மாண்டமாக ப்ளே பண்ணி இந்த டோர்னமெண்ட்டை சவுத் சென்ட்ரல் ரயில்வேஸ் டீம் ஜெயிச்சிருக்காங்க. நல்ல கபடி ப்ளே பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. நம்ம தமிழ் பசங்க அபிஷேக், செல்வமணி அந்த டீமில் ப்ளே பண்ணி அந்த டீமை ஜெயிக்க வச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் I am happy.